வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் இப்பொழுது உச்சநிலையை அடைந்திருக்கின்றது. இன்று சட்டமன்றத்தில் அது சார்ந்த கருத்துகளும் அது சார்ந்த மோதல்களும் எடுத்து வைக்கப்பட்டன. அதில் தமிழக முதலமைச்சர் எழுப்பியிருக்கக்கூடிய பல விடயங்களும் அதற்கு எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் காட்டியிருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் தமிழக சட்டமன்றத்தை அதிர வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். எதனை மையப்படுத்தி இந்த கருத்து மோதல்கள் ஏற்பட்டது? எதிர்க்கட்சி தலைவர் வெளியே வந்து தமிழக ஆட்சியாளர்களை குறித்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்து என்ன? கரூர் பிரச்சனையை மையப்படுத்தி தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் எடுத்து வைத்த கருத்துகளின் பின்னணியில் எந்த கட்சியின் மீது பழி வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவருடைய கருத்துகள் பதிவாகி இருக்கிறது? இந்த கேள்விகளோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் இருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்குத்தான் நான் முதன்மை கொடுத்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய சில விடயங்களை முன்னிலைப்படுத்தி பேச வேண்டிய ஒரு களம் இருக்கிறது. எனவே சில காணொலிகள் அது சார்ந்த தேடலோடு பயணிக்க வேண்டியது இருக்கின்றது. இன்று தமிழக அரசியல் களத்தில் ஒரு மாற்று சக்தியாக உருவாகி இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கின்றார் விஜய் அவர்கள். மாற்று சக்தி என்பதை விட முதன்மையான சக்தி என்றுதான் அவரை நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. முதலில் குறிப்பிட்ட விடயங்கள் வேறாக இருந்தது. சீமான் அவர்களுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கிறதோ ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு வாக்கு வங்கியோட தான் விஜய் அவர்கள் பயணம் இருக்கும். எனவே இவர் பெரிதான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார் என்கின்ற ஒரு கருத்து தான் பரவலாக பேசப்பட்டது. ஆனால் விஜய் அவர்களும் விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் மிக தெளிவாக இருந்தார்கள். 2026 தமிழக வெற்றி கழகத்திற்கா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கா போட்டி, இதுதான் எங்களுடைய இலக்கு, அதை நோக்கித்தான் நாங்கள் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று குறிப்பிட்டார்கள். எள்ளி நகையாடல் பண்ணப்பட்டது. அவர்களுடைய கருத்துகள் கேலியாக பார்க்கப்பட்டது. ஆனால் விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு அவர் சென்ற மறு நிமிடத்தில் இருந்து களங்கள் மாறத் தொடங்கின. விஜய் அவர்களை மையப்படுத்திய ஒரு களம் பரபரப்பாக பேசப்பட்டது. தமிழக அரசியல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடிய சக்தியாக விஜய் அவர்கள் வளர்ந்து விட்டார் என்கின்ற விடயம் பரபரப்பாக பலராலும் ஒத்துக்கொள்ளப்பட்டது.
பெரும்பாலான தமிழ் சொந்தங்கள் விஜய் அவர்களை தங்களுடைய குடும்ப உறவாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிந்தது. விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் நாளைக்கு நாள் கூட்டங்களை கொண்டதாக அமைய ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மனதிற்குள் பெரும் ஒரு சினத்தை அது கொண்டு வந்து நிறுத்தியது. கரூரில் ஒரு துயர சம்பவம் அரங்கேறுகிறது. இந்த துயர சம்பவம் அரங்கேறிய மறு நிமிடத்திலிருந்து பரபரப்பான களங்கள் மாறுகின்றன. இந்த துயர சம்பவத்தை தங்களுடைய களத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், அதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஆளும் கட்சி அதற்கான களத்தை எடுத்தது என்பதுதான் பதிவு. அதுபோல ஆளும் கட்சியை ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் விழுந்து விழுந்து விஜய் அவர்களுடைய எதிர்ப்பை மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். இவர்கள் விஜய் அவர்களை எதிர்க்க எதிர்க்க மக்கள் மன்றத்தில் விஜய் அவர்களுக்கு ஆதரவு கூடிக்கொண்டே சென்றது. விஜய் அவர்களோ விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களோ எந்த விதமான வார்த்தை ஜாலங்களும் செய்யாமல் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் விஜய் அவர்களை விமர்சிக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் அதற்கான வேட்கையோடு பயணித்தது. ஆனால் அது அவர்களுக்கே எதிர்வினையாக மாறக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக அமைந்தது. இந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி பல சந்தேகங்கள் இருக்கிறது என்று பலரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். பலர் இந்த சந்தேகங்களை அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். ஆனால் இதுவரை தெளிவான விளக்கங்கள் அதற்கு எடுத்து வைக்கப்படவில்லை என்பதுதான் பதிவாக இருக்கின்றது. இந்த சூழலில் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு செல்கின்றது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படுகிறது. சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டவுடன் இந்த வழக்கிற்கு சம்பந்தம் இல்லாத கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் மாநில சுயாட்சியை குறித்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எப்படி சிபிஐ விசாரணைக்கு செல்வார்கள் என்கின்ற ஏளன கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். ஆனால் தமிழக அரசு பல வழக்குகளில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எடுத்து வைத்திருக்கின்றது. அஜித்குமார் வழக்கை சிபிஐக்கு உடனடியாக மாற்றம் செய்தது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இது பரவலாக அறிந்திருக்கக்கூடிய செய்தி. இந்த சூழலில்தான் கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி பல சந்தேகங்கள், தொடர்ச்சியாக பல சந்தேகங்கள். இந்த சந்தேகங்களுக்கான தீர்வை இதுவரை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு எடுத்து வைக்கவில்லை என்பதால் தான் வேறு பல பிரச்சனைகளை உருவாக்கி திசை திருப்பக்கூடிய களங்களை எடுக்கிறது. சத்யராஜ் அவர்கள் ஒரு திரைப்படத்தில் அழகாக குறிப்பிடுவார், மக்கள் நம் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை ஒருவர் வந்து சொல்கின்ற பொழுது, ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள், அதனால்தான் நம் மீது கோபம் இருக்கிறது என்பது அந்த கருத்து.
அப்பொழுது சத்யராஜ் அவர்கள் குறிப்பிடுவார்கள், வேறொரு பிரச்சனையை உருவாக்கி விடுங்கள், மக்கள் இந்த பிரச்சனையை மறந்து விடுவார்கள், நம் மீது இருக்கக்கூடிய கோபம் அவர்களை விட்டு மாறிவிடும், வேறொரு பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கட்டும் என்று குறிப்பிடுவார். ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு நிகழ்வைத்தான் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு செய்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். கரூர் பிரச்சனை வேகம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் திருமாவளவன் அவர்களை மையப்படுத்தி ஒரு பிரச்சனை உருவாக்கப்படுகிறது. அந்த பிரச்சனைக்கு திருமாவளவன் அவர்களை ஆதரித்து வழக்கறிஞர்கள் ஒரு போராட்டத்தை எடுக்கின்றார்கள். திருமாவளவன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு போராட்டத்தை எடுக்கின்றார்கள். அப்படி என்றால் ஊடகம் மத்தியில் இந்த சிபிஐ விசாரணை, கரூர் சம்பவம் போன்றவையெல்லாம் புறம் தள்ளப்பட்டு திருமாவளவன் அவருடைய பிரச்சனை முதன்மை கட்டிவிடும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற நகர்வுகளை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டுகளும் எடுத்து வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த சூழலில் சட்டசபை கூடுகிறது. சட்டசபை கூடுகின்ற பொழுது சட்டசபையிலே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய EPS அவர்கள் பல கேள்விகளை கேட்கின்றார். அதில் பிரதானமான ஒரு கேள்வி, இரவோடு இரவாக உடற்கூராய்வு செய்வதற்கான சூழல் எதற்காக உருவானது, அதற்கான மருத்துவர்களை நீங்கள் எங்கிருந்து கொண்டு வந்தீர்கள் என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. உடனடியாக அரசு சார்பில் 26 மருத்துவர்களை நாங்கள் கொண்டு வந்தோம், அங்கு ஒரு முகாமில் அவர்கள் கலந்து கொண்டார்கள், அந்த முகாமில் இருந்து கூட்டி வந்தோம் என்று விளக்கம் சொல்லப்படுகிறது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் கேட்டதற்காக இன்னொரு கேள்வியை அவர்கள் எதிர்த்து கேட்கிறார்கள். தூத்துக்குடியில் நடந்த சம்பவம், அங்கு நடந்த விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை முன்னிலைப்படுத்தி ஆளுங்கட்சி கேள்வி கேட்கிறது. உடனடியாக எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்கின்றார்கள். இந்த சூழலில் அந்த சட்டமன்றத்தில் முதலமைச்சர் எடுத்து வைத்த கருத்து, அங்கு அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருந்த கட்சி அதற்கான ஏற்பாடுகளை செய்யவில்லை, தண்ணீர் கொடுக்கவில்லை, உணவுகள் கொடுக்கவில்லை, அதிகப்படியான கூட்டம் வருகிறது என்பதற்கான நிலைப்பாட்டில் அதை பாதுகாப்பாக நடத்துவதற்கான ஒரு கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வைக்கிறார். இங்கு எழும்பி இருக்கக்கூடிய பிரதான கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகள் என்னவென்றால், சட்டமன்றத்தில் முதலமைச்சர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கும் அங்கு நடந்த, அது கரூரில் நடந்த சம்பவத்திற்கும் எள்ளளவு தொடர்பில்லை என்பதுதான். காரணம், தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தமட்டில் அந்த நிகழ்விற்கு தேவையான தண்ணீர்கள் அவர்களால் கொடுக்கப்பட்டிருந்தது.
விஜய் அவர்கள் வருகின்ற வரையில் எந்த மக்களும் அங்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நிற்கக்கூடிய களம் உருவாகி இருந்தது என்பதுதான் அங்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதற்கு பின்பு தடியடி நடத்தப்பட்டது என்கின்ற ஒரு செய்தி இருக்கின்றன. இந்த தடியடி நடத்தப்பட்ட பின்புதான் அந்த மோதல்கள் ஆரம்பித்தது என்கின்ற களங்கள் பேசப்படுகிறது. அப்படி என்றால் இப்பொழுது சிபிஐ விசாரணை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய களத்திலும் விஜய் அவர்களும் விஜய் அவர்கள் கட்சியின் மீதும் ஒரு கடுமையான எதிர்ப்பை வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியதிருக்கிறது. ஆனால் இன்று எதிர்க்கட்சி எழுப்பியிருக்கக்கூடிய எதிர்ப்பலைகள் ஆளும் கட்சியை சிந்திக்க வைத்திருக்கிறதா என்பதை விட இந்த பிரச்சனையை அரசியல் களத்திற்கு கொண்டு செல்வதற்கான, அதாவது அரசியலாக்கக்கூடிய ஒரு களத்திற்கு ஆளும் கட்சி கொண்டு சென்றிருக்கிறது என்பதைத்தான் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இதை வைத்து எப்படி வாக்கு பெற முடியும் என்கின்ற கணக்கீட்டில் ஆளும் கட்சி தொடர்ச்சியாக கரூர் பிரச்சனையை மையப்படுத்திய களத்தில் அதை ஒரு வெப்பச்சலனத்திலே வைத்துக் கொண்டு இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டை தான் பலரும் வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் இன்று எதிர்க்கட்சி தலைவரும் வைத்திருக்கிறார் என்றுதான் நம்மால் பார்க்க முடிகின்றது. தமிழக அரசு இந்த பிரச்சனையில் தீர்வுக்கான களங்களை பார்ப்பதுதான் சால சிறந்தது என்பதுதான் அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய கருத்துகளாக இருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.